டேவிட் காகின்ஸோட சின்ன வயசு எடுத்துக்கலாம். சின்ன வயசு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து கார்ட்டூன் பார்த்தோ இல்லை ப்ளே கிரவுண்டில் விளையாண்டுட்டோ சுற்றியெல்லாம் இது பண்ணல. அவருக்கு கிடைச்ச ஒரு அப்பா ஒரு ரொம்ப ரொம்ப கொடுமைக்காரனான அப்பா. அவர் வந்து எப்போதுமே காரணமே இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டு இது பண்ணிகிட்ருக்கு. இவரையும் இவரோட ஓல்டர் பிரதரையெல்லாம் அடி அடின்னு அடிப்பாராம். அடிக்கிறது மீன்ஸ் கையில் மட்டும் இல்லை, கையில் குச்சி, பெல்ட்டு, அப்புறம் நம்ம அம்மாங்கெல்லாம் எடுப்பாங்களே என்ன தோசை திருப்பி, அப்புறம் சீப்பு எல்லாத்தையும் வச்சு அடிக்கிற மாதிரி இவரும் எல்லாத்தையும் வச்சு அடிப்பாராம். ஜோக்ஸ் அப்பார்ட், ஸோ இவர் ரொம்ப அடிப்பார், வேலை செய்ய சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பார். ஒரு டைம் டேவிட் காகின்ஸ் சொல்கிறாரு, இந்த லைன்ஸ் அவர் கோட் பண்ணியிருக்கிறாரு, நான் அதை சொல்கிறேன். I was 6. My mother was being dragging by her hair across the floor and I can't do the damn thing. எனக்கு அப்போ 6 வயசு தான் இருக்கும். எங்கள் அம்மாவோட முடியை தர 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 தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து அடிக்கிறாரு. அப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவரோட அப்பா வந்து அவர் ஆக்சுவலி இவங்கெல்லாம் ஒரு பிளாக், அந்த பிளாக் ரேஸை சார்ந்தவங்க. அந்த ரேஸ்னால அவங்க அப்பாவுக்கும் வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக அவரை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இதில் வந்து அந்த இதெல்லாம் வந்து பொண்டாட்டி பிள்ளைகிட்ட காமிச்சிருக்கிறாரு. அதனால இவரையும் ஒரு பிரதரையும் ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டு ஃபுல்லாக வேலை வாங்குவார். அந்த மாதிரி இருக்கிற மனுஷன்தான் டேவிட் காகின்ஸோட சைல்டுஹுட் ரொம்ப ரொம்ப மிசரபிளாகவும் பெயின்ஃபுல்லாகவும் தான் போச்சு.